ஸ்தோத்திரங்கள் இருநூற்று ஒன்று முதல் முன்னூறு வரை தேற்றரவாளனே ஸ்தோத்திரம் விண்ணப்பத்தின் ஆவியே ஸ்தோத்திரம் வைராக்கிய வாஞ்சையாயிருக்கிற பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திரம் வாக்குடங்கா பெருமூச்சோடே வேண்டுதல் செய்யும் ஆவியானவரே ஸ்தோத்திரம் அசைவாடும் ஆவியானவரே ஸ்தோத்திரம் ஆலோசனையின் ஆவியானவரே ஸ்தோத்திரம் தீர்க்க தரிசனத்தின் ஆவியானவரே ஸ்தோத்திரம் நிலைவரமரண பரிசுத்த ஆவியே ஸ்தோத்திரம் நியாயத்தின் ஆவியானவரே ஸ்தோத்திரம் சுட்டெரிப்பின் ஆவியானவரே ஸ்தோத்திரம் சத்திய வேதத்தில் உம்மை குறித்து நாங்கள் அறிந்து கொண்டவைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அல்பா ஒமேகாவே ஸ்தோத்திரம் ஆதி அந்தமானவரே ஸ்தோத்திரம் முந்தினவரும் விந்தினவரும் ஸ்தோத்திரம் சிருஷ்டிக்கு ஆதியாயிருப்பவரே ஸ்தோத்திரம் இருந்தவரே ஸ்தோத்திரம் இருக்கிறவராக இருக்கிறவரே ஸ்தோத்திரம் வரப்போகிறவரே ஸ்தோத்திரம் அன்பாக இருக்கிறவரே ஸ்தோத்திரம் உயர்ந்தவரே ஸ்தோத்திரம் வானங்களில் உயர்ந்தவரே ஸ்தோத்திரம் உன்னதமானவரே ஸ்தோத்திரம் மகா உன்னதமானவரே ஸ்தோத்திரம் மகா பெலனுள்ளவரே ஸ்தோத்திரம் மகா நீதிபரரே ஸ்தோத்திரம் நீதியின் சூரியனே ஸ்தோத்திரம் நீதியுள்ள நியாயாதிபதியே ஸ்தோத்திரம் நீதியும் செம்மையுமானவரே ஸ்தோத்திரம் நீதியின் விளைச்சல்களை வர்த்திக்கச் செய்பவரே ஸ்தோத்திரம் நியாயப்பிரமாணிகரே ஸ்தோத்திரம் உண்மையுள்ளவரே ஸ்தோத்திரம் ஒப்பற்றவரே ஸ்தோத்திரம் மாசற்றவரே ஸ்தோத்திரம் குற்றமற்றவரே ஸ்தோத்திரம் இரட்சகரே ஸ்தோத்திரம் துருகமே ஸ்தோத்திரம் கேடகமே ஸ்தோத்திரம் உயர்ந்த அடைக்கலமே ஸ்தோத்திரம் கோட்டையும் அரணுமே ஸ்தோத்திரம் அனுகூலமான துணையே ஸ்தோத்திரம் இரட்சன்யக்கொம்பே ஸ்தோத்திரம் இரட்சிப்பின் அதிபதியே ஸ்தோத்திரம் ஆத்தும நங்கூரமே ஸ்தோத்திரம் ஆத்தும நேசரே ஸ்தோத்திரம் ஆத்தும மணவாளனே ஸ்தோத்திரம் பிளவுண்ட மலையே ஸ்தோத்திரம் பள்ளத்தாக்கின் லீலையே ஸ்தோத்திரம் சாரோனின் ரோஜாவே ஸ்தோத்திரம் மறுதோன்றி பூங்கொத்தே ஸ்தோத்திரம் வெள்ளை போல செண்டே ஸ்தோத்திரம் முற்றிலும் அழகானவரே ஸ்தோத்திரம் பதினாயிரங்களில் சிறந்தவரே ஸ்தோத்திரம் தேனிலும் மும்வாய் மதுரமானதே ஸ்தோத்திரம் வெண்மையும் சிவப்பமானவரே ஸ்தோத்திரம் விடிவெள்ளி நட்சத்திரமே ஸ்தோத்திரம் கிச்சிலி மரமே ஸ்தோத்திரம் வெளிமானுக்கும் மறைக்குட்டிக்கும் ஒப்பாயிருக்கிறவரே ஸ்தோத்திரம் கன்னியர்களால் நேசிக்கப்படுபவரே ஸ்தோத்திரம் உத்தமர்களால் நேசிக்கப்படுபவரே ஸ்தோத்திரம் நேசகுமாரனே ஸ்தோத்திரம் அன்பின் குமாரனே ஸ்தோத்திரம் உன்னதமான தேவகுமாரனே ஸ்தோத்திரம் மனுஷகுமாரனே ஸ்தோத்திரம் பூரணரான குமாரனே ஸ்தோத்திரம் தாவீதின் குமாரன் என அழைக்கப்பட்டவரே ஸ்தோத்திரம் வாக்கு மாறாதவரே ஸ்தோத்திரம் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே ஸ்தோத்திரம் அன்பில் பூரணரே ஸ்தோத்திரம் பூரண ஸ்தோத்திரம் உலகின் ஒளியே ஸ்தோத்திரம் மெய்யான ஒளியே ஸ்தோத்திரம் எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே ஸ்தோத்திரம் உண்மையுள்ள சாட்சியே ஸ்தோத்திரம் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியே ஸ்தோத்திரம் தேவ ஆட்டுக்குட்டியே ஸ்தோத்திரம் ஒரே மேய்ப்பனே ஸ்தோத்திரம் நல்ல மேய்ப்பனே ஸ்தோத்திரம் மேய்பரும் கண்காணியுமானவரே ஸ்தோத்திரம் ஆடுகளுக்காய் ஜீவனை கொடுத்தவரே ஸ்தோத்திரம் எங்களுடைய நிமித்தம் வாதிக்கப்பட்டீரே ஸ்தோத்திரம் எங்களுடைய நிமித்தம் நொறுக்கப்பட்டீரே ஸ்தோத்திரம் எங்களுடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தவரே ஸ்தோத்திரம் எம்முடைய பெலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நோய்களை சுமந்திரே ஸ்தோத்திரம் எம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்தீரே ஸ்தோத்திரம் எங்களுக்காய் ரத்தம் சிந்தினீரே ஸ்தோத்திரம் எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினையை நீர் ஏற்றீரே ஸ்தோத்திரம் ஒருவருக்காய் மரணத்தை ருசி பார்த்தீரே ஸ்தோத்திரம் எங்களுக்காக பரிகசிக்கப்பட்டீரே ஸ்தோத்திரம் மனுஷரால் நிந்திக்கப்பட்டீரே ஸ்தோத்திரம் ஜனங்களால் அவமதிக்கப்பட்டீரே ஸ்தோத்திரம் அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டவரே ஸ்தோத்திரம் அக்கிரமக்காரராகிய எங்களுக்காக வேண்டிக் கொண்டீரே ஸ்தோத்திரம் உம்முடைய குணமாக்கும் தழும்பகளுக்காக ஸ்தோத்திரம் உயிர்த்தெழுந்தவரே ஸ்தோத்திரம் உயிர்தெழுதலும் ஜீவனமானவரே ஸ்தோத்திரம் முதற்பேரானவரே ஸ்தோத்திரம் முகற் ஸ்தோத்திரம் நானே வாசல் என்றவரே ஸ்தோத்திரம் மரணத்தை வென்றவரே ஸ்தோத்திரம் பாதாளத்தை வென்றவரே ஸ்தோத்திரம் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோலை உடையவரே ஸ்தோத்திரம் For more videos, subscribe and like my channel